ஹாய் மக்களே, welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்தியான பிரண்டை சட்னி தான் ரொம்ப ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு தூளான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு நல்லா கொழுந்தாக இருக்கிற மாதிரி பார்த்து பிரண்டையை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னால் கைகளில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா இதை அரிப்பும் நமைச்சலும் கொடுக்கும். எண்ணெய் தடவிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி கணுக்கணுவாக நம்ம உடச்சிட்டு அந்த கணுவில் நாலு பக்கமும் இருக்கிற அந்த தோள்களை நீக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இலையும் அந்த கொடி மாதிரி படரும் இல்லையா, அதுவும் தேவையே இல்லை. ஸோ ஒரு இடத்துல மேலேருந்து நீங்கள் பறிச்சிங்க அப்படின்னா நல்லா சல்லுன்னு கீழே வரைக்குமே நம்ம வந்துட்டு வந்துடும். ஸோ ஈஸியாக நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. கைகளில் நமைச்சல்லாம் இருக்காது நீங்கள் எண்ணெய் எல்லாம் தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் க்ளீன் பண்ணுறது பாருங்கள் அதுவும். ஸோ இந்த மாதிரி நம்ம கணுவாக உடச்சி எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், வரமிளகாய், இவ்வளோதான் பொருட்கள். ஸோ ஒரு அடி கனமான பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இருக்குது. அது கூடயே 4-5 பல் பூண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காயும் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் அவ்வளோக்கா காரம் இல்லை, அதனால 4 மட்டும்தான் போட்டிருக்கோம். இது கூட நம்ம அதுக்கப்புறம் வரமிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை வதங்கணும். பிரண்டையோட கலர் மாறுச்சு அப்படின்னா தான் அதில் இருக்கிற அந்த நமைச்சலோ அரிப்பும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்பப்போ வந்துட்டு வதங்கும் போது கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், கலர் வந்துட்டு மாற ஆரம்பிச்சிடுச்சு பிரண்டையோட கலர் எல்லாமே. ஸோ காரத்துக்கு தேவையான வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் கொஞ்சம் காரமே தூக்கலாக இருக்கும், அதனால 3 மட்டும் சேர்த்துக்கிட்டோம். இந்த வரமிளகாய் அது மட்டும் இல்லாமல் கலரும் கொடுக்கும். கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கலாம். புளி எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த நமைச்சலோ அந்த அரிப்போ இருக்காது நாக்கில், அதுக்காக தான். அதுக்கப்புறமா தக்காளி 2 தக்காளியாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சட்னியோட அளவு பார்த்தோன்னா ஒரு 4 to 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த கல்லுப்பை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஃபஸ்ட்டே சேர்த்தோம் அப்படின்னா அது கருகிடும். ஸோ கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் பாருங்களேன், நம்மளோட பிரண்டையோட கலர் நல்லாவே க்ரீன்லேருந்து நல்லா மாறி இருக்கு. வதங்கும் போது அப்பப்போ வந்து கிளறி கொடுங்க. இந்த தக்காளி எல்லாம் ரொம்ப மசீர அளவுக்கு வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். தேங்காயோட அந்த ஸ்வீட்னஸ்ஸு, தக்காளியோட புளிப்பு, புளியோட புளிப்பு, காரம், நம்ம பிரண்டையோட அதோட அதுக்குன்னே இருக்கிற ஒரு சுவை, இதெல்லாம் சேர்ந்து செமையாக இருக்கும். நீங்கள் இந்த பிரண்டை சட்னி சாப்பிடும் போதுட்டு சாப்பிடாதவங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒரு புதினா சட்னி சாப்பிட்ற மாதிரியோ கொத்தமல்லி சட்னி சாப்பிட்ற மாதிரி மட்டுமே தான் இருக்குமே ஒழிஞ்சு புதுசாக ஏதோ சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த பிரண்டை சட்னி. இந்த அளவுக்கு நல்லா பாருங்களேன், கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. க்ரீன்லேருந்து டோட்டலாக நம்மளோட பிரண்டையோட கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போயிட்டு அந்த பிரண்டையோட அந்த அரிப்புத்தன்மை எல்லாம் போயிடும். இந்த நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ரொம்ப எலசாக இருக்கிறதுனால டக்குன்னு வதங்கிடும். ஸோ கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையான ஹெல்தியான பிரண்டை சட்னி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Stay tuned for next video. Thank you.